அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் SomethingTalk one YouTube சேனலுக்கு வரவேற்கிற மிக மகிழ்ச்சி கொள் மகிழ்ச்சி அடைகிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னன்னாக்கா ரொம்ப சிம்பிளான டாபிக் தான், ஆனால் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய topic L L M vector D B A agent இதுக்கான டிஃப்ரென்சஸ். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான டிஃப்ரென்சஸ் இது. ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஐவியில் சொல்லுவோம். LLMனா என்ன? ஒரு நேச்சுரல் லாங்குவேஜில் இப்போ வந்து ஜெமினி இருக்குது, ஓப்பன் ஏஐயோட சாட் ஜிபிடி இருக்குது, கிளாட் இருக்குது, நிறைய LLMs இருக்குது. அந்த நிறைய LLMs எல்லாம் என்ன பண்ணுது? நம்மளோட நேச்சுரல் லாங்குவேஜ் என்எல்பின்னு சொல்லுவாங்க, டெக்னிக்கல் நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங். அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பா போட்டிருக்கோம், இது எப்படி ப்ராசஸ் ஆகுது, டிரான்ஸ்ஃபார்மர் மாடலு பற்றிலாம் நம்ம பேசியிருக்கோம். நம்ம டூ தௌசண்ட் செவன்டீன் ரிலீஸ் ஆன டிரான்ஸ்ஃபார்மர் மாடல் ரெவல்யூஷனு. ஓகேங்களா? இந்த நேச்சுரல் லாங்குவேஜ் உள்வாங்கி அதுக்கான பதிலை கொடுக்குது. அதாவது நிறைய டேட்டாஸ் உள்ளே வச்சிருக்கு. அந்த டேட்டாஸ் தான் பிரைன் மாதிரி, அந்த அதுதான் வந்து L L M, large language model. Okay, அடுத்தது VectorDB. ஓகேங்களா? லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் பா லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் ஒரு பிரைன் மாதிரி அப்படின்னாக்க, அடுத்தது VectorDB. வெக்டார் டிபியில் வந்து வெக்டார் டேட்டாபேஸ் டிபின்னாக்கே நமக்கு தெரிஞ்சுக்கும். டேட்டாபேஸ் டேட்டாபேஸ்னாக்கே என்னது, ஸ்டோரேஜ் மாதிரி தான் தோணும். ஆனால் கரெக்டு தான், அது இங்கேயும் ஒரு ஸ்டோரேஜ் தான் பயன்படுத்த போகிறோம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, அதையும் வாங்க வீடியோவில் போய் பார்ப்போம் நம்ம. ஓகேங்களா? மூன்றாவது AI Agent. இதுதான் வந்து அடுத்த படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏஜென்சி இப்போ வந்து கரண்ட் ட்ரெண்டில் இப்போ எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏஜெ நிறைய கம்பெனிஸ் ஏஜென்சிஸ் உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. பண்ணுற ஏஜென்ஸும் AI ஏஜென்ஸும் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது தானே சிந்தித்து தானே செயல்படுத்தக்கூடிய ஒரு டூல்னு சொல்லலாம். அதுதான் வந்து artificial intelligence agent, A I agent. வாங்க நம்ம அதாவது யோசித்து செயல்படும் ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன். வெக்டார் டிபிங்கிறது ஒரு ஒரு விஷயங்கள்லாம் மெமரியில் வச்சுக்கக்கூடிய, நினைவில் வச்சுக்கக்கூடிய ஒரு நினைவகம். ஓகேங்களா? மைண்ட் மாதிரி. ஓகேங்களா? எல்எல்எம்ங்கிறது தான் பிரைன். ஓகேங்களா? இந்த இந்த கான்செப்டில் நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்ம வாங்க ஃபஸ்ட் எடுத்து நம்ம லார்ஜ் லாங்குவேஜ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து லார்ஜ் லாங்குவேஜ் இப்போ பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்எல்எம்ங்கிறது வந்து லார்ஜ் லாங்குவேஜ் மாடல். அதாவது ஒரு மொழி மூளை, லாங்குவேஜ் பிரைன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது என்ன பண்ணும்? நான் பேசுகிறத எழுதுகிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பொருத்தமான பதிலை கொடுக்கும். உதாரணத்துக்கு சாட் ஜிபிடி, ஜெமினி, கிளாடு எல்லாமே எல்லாமே அடிப்படையாக வச்சு தான் செயல்படுது. நீங்கள் கேட்டால் இந்த சென்னை வானிலை என்ன அப்படின்னு அதை கேட்டீங்க, அது என்ன தகவல், இது இன்டர்நெட்டில் போய் சர்ச் பண்ணி டேட்டாஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து மொழி அடிப்படையில் அழகாக நம்மளோட மொழி அடிப்படையிலேயே நம்ம மொழியிலேயே அது அழகாக நமக்கு சொல்லும். இதுதான் LLM. மொழியை புரிந்து பேசும் மூளை, அதுதான் LLM, லார்ஜ் லாங்குவேஜ் மாடல். மொழியை புரிந்து பேசும் ஒரு மூளை தான். ஓகேங்களா? மொழி அடிப்படை கொண்ட ஒரு ரீசனிங் மாடல் தான் வந்து LLM. இதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் ஜெமினி, சாட்ஜிபிடி, கிளாடு. ஓகேங்களா? நம்ம மொழியை புரிஞ்சுக்கிட்டு பதிலளிக்க ஒரு AI மூளை தான் LLM. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெக்டார் டேட்டாபேஸ். வெக்டார் டேட்டாபேஸ் என்ன என்னது? ரொம்ப நமக்கு டேட்டாபேஸ்னாங்க நமக்கு நல்லா தெரியும், ஸ்டோரேஜ். ஓகேங்களா? மீனிங் பேஸ்டு ஸ்டோரேஜ் தான் வெக்டார் டேட்டாபேஸ். சரி, ஆனால் டேட்டாபேஸுக்கும் இதுக்கு இப்போ ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம சாதாரணமாக டேட்டாபேஸில் என்ன பண்ணுவோம்? டேட்டாபேஸ்னால் பாடல் பெயர், ஒரு பாடகர் பெயர், அந்த வகை அப்படின்லாம் ஒரு டேபிள் காலத்தை வச்சு சேமித்து வச்சுருப்போம். நம்ம அதை தேடி எடுப்போம் இல்லைங்களா? ஆனால் வெக்டார் டேட்டாபேஸ் என்ன பண்ணும்? ஒவ்வொரு தகவலுக்கும் ஒரு அர்த்தத்தை அசைன் பண்ணும், ஒரு மீனிங்கை அசைன் பண்ணும். ஓகேங்களா? அதாவது அதாவது பாடல், படம், வாசகம் இதுக்கெல்லாம் பொருள் சம்மந்தமோ அது எல்லாம் சிமிலர் மீனிங்கில் கொண்டு லிங்க் பண்ணும். ஓகேங்களா? உதாரணம் நீங்கள் கேட்டால் ரொமான்டிக் பாடல்கள் சொல்லுன்னு நீங்கள் கேட்டீங்க, அது காதல், மெலோடி, சோகப்பாடல், பொ பொருள் எல்லாத்தையும் சேர்த்து கா சே சேர்த்தவற்றை காட்டும். அது எல்லாத்தையும் லிங்க் பண்ணி காட்டும். ஓகேங்களா? இதான் வந்து ஒரு என்ன சிமெட்டிக் சர்ச்சுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, இது எப்படி முடியும் அப்படின்னு பார்த்தோன்னு வைங்களேன், எல்லா வார்த்தைகளும் வெக்டார் என்ற, அதாவது வெக்டார் டேட்டாபேஸில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். வெக்டார் ஒரு வெக்டார் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ஜாவா கொடுப்போம் ஒரு நம்பர்ஸ். ஓகேங்களா? எண்ணியல் வடிவில் நம்பர்ஸை கொடுத்து சேமி சேவ் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதனால் அர்த்தத்தை அடிப்படை, அது மீனிங்கோட அடிப்படையில் ஒரு சர்ச்சை பண்ணும். அந்த இதில் சர்ச் பண்ணி அது ரிலேட்டடான எல்லா டே எல்லா வேல்யூஸும் எடுத்து கனெக்ட் பண்ணி நமக்கு காட்டும். அதுதான் வந்து வெக்டார் டேட்டாபேஸ். அர்த்தத்தை நினைவில் வைத்துக்கொள்ளும் ஒரு டேட்டா பேஸ், அடுத்ததான் VectorDB. ஓகேங்களா? எல்லாமே நம்பர்ஸாக தான் அதில் இருக்கும். வெக்டார் டிபிஸை பற்றியும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் முடிஞ்சால் அதை பழைய வீடியோ எடுத்து பாருங்கள் நீங்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்ததாக வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு AI Agent. இப்போ அதாவது மூன்றாவது நம்ம பார்க்க போகிறது AI Agent. இதுதான் நம்ம AI உலகில் அடுத்த படி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை கேட்டால் நிகழ்கால படி. ஓகேங்களா? இப்போ இதை தான் படிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? AI ஏஜென்ட்னா என்ன? அது ஒரு தன்னாட்சி AI மாதிரி, ஒரு AI, ஒரு தானாக செயல்படக்கூடிய ஒரு AI மாதிரி. ஓகேங்களா? அது யோசிக்கவும் செய்யும், திங்க் பண்ணும், திட்டமிடும், பிளான் பண்ணும், செயல்படும், ஆக்ட் பண்ணும். ஓகேங்களா? திங்க், Plan and act. இதுதான் A I agent. A I agent எப்படி அது LLM பயன்படுத்திக்கும் மூளையாக. மொழியை LLM பயன்படுத்தி என்ன பண்ணும்? மொழியை புரிஞ்சிடும். பார்த்தோம் இல்லையா, நம்ம மொழியிலேயே ஆன்சர் கொடுக்கணும் பார்த்தோம் இல்லையா LLM. அந்த மாதிரி அந்த மொழியை புரிஞ்சுக்கிறதுக்கு எல்எல்எம்ஸை பயன்படுத்திக்கும். வெக்டார் டிபிலேருந்து அர்த்தமுள்ள தகவலை எடுத்துக்கும். எல்லா மீனிங்ஃபுல் டேட்டாஸ் எல்லாம் வந்து வெக்டார் டிபிக்குள்ளேருந்து எடுத்துக்கும். அதை பயன்படுத்தி அதே டிசிஷன் மேக் பண்ணும், முடிவு எடுக்கும், எடுத்து செயல்படுத்தும். ஆக்ட் அந்த முடிவு எடுத்து அது மாதிரி ஆக்டும் பண்ணும். உதாரணமாக சொல்லணும்னா, நீங்கள் ஏ ஏஜென்ட் கிட்ட சொல்லுவீங்க ஒரு பாடல் ப்ளே பண்ணு அப்படின்னா, அது வெக்டார் டிபியில் பாடல் தேடிக்கிட்டு LLM அந்த LLM யூஸ் பண்ணி அதை ரீசனிங் கொண்டு இந்த பாடல் ரொமான்டிக் இதை ப்ளே பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணும். அதாவது AI Agent வந்து பணியை செய்ய ஒரு ஆக்ஷனையே செஞ்சு முடிக்கும் AI Agent. இப்போ டிக்கெட் புக்கிங்கு, ஒரு ஃபிலிம் படத்துக்கான டிக்கெட் புக் புக்கிங்கு, ஒரு பாட்டை ப்ளே பண்ண, இப்போ அலெக்ஸா ப்ளே the song அப்படி சொல்கிறோம் இல்லையா, அப்போ என்ன பண்ணும், அது போய் அந்த லிட்டர் பாட்டில் எழுதி இது பெட்டர் பாட்டாக இருக்கும் அப்படின்னு எடுத்து அதுலேருந்து அந்த பாட்டை ப்ளே பண்ணுது. ஓகேங்களா? இதுதான் வந்து AI Agent. இப்போ வந்து மூணுக்கு ஒரு சிம்பிளாக வேறுபாடு பார்க்கணுன்னு வைங்களேன். நம்ம பார்க்கணுக்கா எல்லாம் வந்து மொழியை புரிஞ்சுட்டு பதில் தரக்கூடிய ஒரு மூளை. ஓகேங்களா? VectorDB வந்து அர்த்தத்தை நினைவில் வைக்கிற ஒரு மெமரி. ஓகேங்களா? AI Agent யோசித்து செயல்படுற ஒரு செயல்படுகின்ற ஒரு மெம்பர்னு வச்சுக்கோங்களேன். ஆக்ட் ஆக்ட் பண்ணுற think plan and act A I agent. ஓகேங்களா? இது ஒரு தனி, இது மனித உடல் மாதிரி தான் நினைவு வச்சுக்கலாம். ஒரு ஹியூமன், ஒரு மனுஷனாக நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னு வைங்களேன், LLM ஒரு மூளைன்னு வச்சுக்கலாம், VectorDB வந்து மெமரின்னு வச்சுக்கலாம், நம்மளுடைய நினைவுகளை வச்சுக்கிறோம் இல்லையா, நினைவகம். ஓகேங்களா? AI Agent வந்து கைகள் கால்கள் செயல் பண்ணும் ஆள். இப்படி ஒரு ஹியூமனாக ஒரு மனுஷனாக நினச்சிக்கிட்டீங்கன்னாக்கா ரொம்ப சிம்பிளாக நம்மளை புரிஞ்சிக்க முடியும். அதாவது பிரைன், நம்மளோட அறிவு வந்து மூளை வந்துட்டு எல்எல்எம்னு வச்சுக்கலாம். ஒரு மெமரியில் வச்சுக்கிற நினைவகம், மெமரியில் வச்சுக்கிறது வெக்டார் டிபின்னு வச்சுக்கலாம். AI Agent வந்துட்டு கைகள் கால்கள் செய்ய ஒரு ஆக்ஷன் பண்ணுறோம் இல்லையா, அந்த அதெல்லாம் வந்துட்டு பண்ணுற ஒரு ஆள் தான் வந்துட்டு AI Agent. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். LLM, VectorDB, AI Agent மூணு தனித்தனியாக இருந்தாலும் ஒரே AI எக்கோசிஸ்டத்தில் வேலை செய்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் ஏற்கனவே நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ஒரு சிம்பிளான ப்ராஜெக்ட் VectorDB use பண்ணி ஒரு ஏஜென்ட்டு அந்த கோடை நம்ம எடுத்து ஒரு வாக்த்ரூ பண்ணி பார்க்கலாம் நம்ம அடுத்த வீடியோவில், ஏற்கனவே வரக்கூடிய வீடியோக்களில். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சம்திங் டாக் ஒனுக்கு ஏ டாக் ஒனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஏ AI உலகத்தில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தமிழில் சேர்த்து பார்க்க கற்றுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட வீடியோ. உங்கள் நேரத்துக்கு நன்றி. உங்களோட விடைபெற்றுக் கொள்வது Prabhakaran from something talk one. நன்றி, வணக்கம் நண்பர்களே.